இந்தாடா தம்பி.
சும்மா தம்பி மேலேயே சந்தேகப்பட்டுட்டு இதெல்லாம் என்ன பழக்கம் இதெல்லாம்? போக்காங்கிட்டு சும்மா. உனக்கு நான் கொடுக்காம அப்புறம் யாரு கொடுக்குறது? அட மச்சான் கூட வீட்டில் தான் இருக்காரா? பிரியா
அண்ணே வானே, சொல்லவே இல்லை வரேன்னு. எப்படிண்ணே இருக்க? வரேன்னு ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லக்கூடாதா? வானே உட்காருனே.
என்ன மச்சான் ஏதோ பேப்பரோட நிற்கிறாரு? அவங்க அக்காவா? வாங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேங்க, நீங்க எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் நல்லா இருக்கும். என்னம்மா சோகமா இருக்க? உங்க நாத்தனாரும் அழுதுட்டு இருக்காவ. ஏமா எதுவும் பிரச்சனையா? சொல்ல அன்னைக்கிட்ட எதுவா இருந்தாலும்.
ஆ ஒன்றும் இல்லைண்ணே. அது ஒன்றும் இல்லைப்பா தம்பி, அது வந்து என் பொண்ணுக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுதான். கையில் நம்ம பணம் கொடுக்க முடியாது பத்தியா, அதனால எங்கள் வீட்டு சொத்து பத்திரம்லாம் கேட்டா அதை தான் கொடுத்துக்கிட்டு இருந்தியா. அவள் ஒரு இதுக்கு, ஏன்னா நாங்கள் ஒரு வேளை உங்களை ஏமாத்திடுவோம்னு நினைக்கிறோமா? நாங்கள் போய் அப்படி நினைப்போமாப்பா? அவளாம் நினச்சிக்கிட்டு ஒன்று சொல்லிட்டு இருக்காப்பா. அதான் அதுக்காண்டி கையெழுத்து கேட்டுக்கிட்டு இருக்கா எல்லாத்துக்கிட்டையும். நீங்கள் எல்லாரும் எனக்கு கையெழுத்து போட்டு கொடுங்க, ஒரு வேளை நாங்கள் ஏமாத்திட்டோம் நீங்கள் நினைக்கிறீங்கல்ல, கையெழுத்து போட்டு கொடுத்துட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்பா. நாங்கள் போய் இவளை சந்தேகப்படுவோமா? அதுவும் என் பொண்ணு. ஐயோ ஐயோ, அதுக்கு தான் கையெழுத்து போடுறதுக்கு பேப்பரை வாங்கி வச்சுக்கிட்டு நிற்கிறேன் அவன். வாப்பா அப்படி உக்காரு.
ஷோ அடாடா, என்னங்க இதெல்லாம் சொந்தக்கார இதில் இப்படிலாம் கையெழுத்து வாங்கிட்டு, அதுவும் யாரு நீங்கள் இந்த வீட்டில் பிறந்தவங்க? ஏங்க மச்சான், என்ன மச்சான் இதெல்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்துக்கிட்டு? கொடுங்க மச்சான், அவங்க போட்டோம். இல்லை மச்சான், நானும் அப்படிதான் சொல்லிட்டு இருக்கேன், அக்கா தான் கேட்கவே மாட்டேங்குது. என்ன நீங்க மச்சான் பேப்பர் அங்கிட்டு தூக்கி போடுவீங்களா சும்மா? நீங்க சொத்து பத்திரத்தை தான் கையில் வச்சிருக்கீங்க, நீங்கள் கொண்டுகிட்டு போவீங்களா? இப்போ தான் பேப்பரில் கையெழுத்து போட்டு கொடுங்க, எல்லாரும் போட்டு கொடுங்க அப்படி இப்படின்ட்டு. என்ன பழக்கம் இதெல்லாம்? இதுதான் சொந்தமா பந்தமா? ஐயோ ஐயோ,
இல்லைங்க, எதுக்கும் ஒரு சாட்சிக்கு தானே, அதுக்கு தான். சொந்தமாக இருந்தாலும் பந்தமாக இருந்தாலும் பணம் இல்லை, பணம் விஷயம், பணம் பத்தும் செய்யுங்கிற மாதிரி பணம் வந்து பகையாக்குங்க, அதுக்காக தான்.
அதெல்லாம் உங்களை போய் யாராவது தப்பா நினைப்பாங்களா? ஏன் பிரியாமா நீ நினைப்பியா?
ஆஹா இல்லைண்ணே, நான் போய் நினைப்பனா?
பிரியாவும் நினைக்காது. மச்சான் போய் மச்சான் அதோட உங்க மேல உசிரியே வச்சிருக்காரு, அவர் நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அத்தை அது நினைக்கிறது, அது அத்தையும் நினைக்க மாட்டாங்க. நீங்க ஏன் தப்பா நினைக்கிறீங்க? ஐயோ விடுங்க அந்த பிரச்சனைய, கொடுங்க இங்க சொத்து பத்திரத்தை. மச்சான் பேப்பரை தூக்கி போடு, நீ கையில தானே வச்சிருக்கியே, நான் வேற கேட்டுட்டு இருக்கேன், நீங்க கொண்டுட்டு கிளம்புங்க, இதுல என்ன இருக்கு? ஆமா மச்சான், எனக்கு கையெழுத்து போடுறதுக்கு மனசே இல்லை. அக்கா போடு போடு போடுன்னு பாடா படுத்துது மச்சான். எனக்கு சுத்தர இஷ்டம் இல்லை அக்கா, ஆனா கேட்கவே மாட்டேங்குது. அதனாலதான் கோவமா வந்துருச்சு. பேசாம என்னடா பண்ணுவோன்ட்டு இருந்தேன். நல்ல வேளை நீங்களும் வந்துட்டீங்க. இந்த பேப்பரை நான் தூக்கியே போட்டுறேன்.
கிறுக்கு பையில கிறுக்கு பையில. கேட்டுக்கிட்டு இருக்கா கையெழுத்து, நீ ஏன்டா தூக்கி போட்டுட்டு இருக்கா? அவ தான் கேட்குறாள் மனசாட்சி இல்லாம, நம்ம மேல சந்தேகம், நம்ம அவளை சந்தேகப்படுறோம்னு அவன் நினைக்கிறாள்லடா. நீ கையெழுத்தை போட்டு குடுறா, என்னடா நீ? அட இருங்க தம்பி, அவன் போட்டு கொடுத்துட்டு போட்டு, அவ மனசு நிறைய வேணாமா, அவ போட்டு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கா, போட்டு கொடுத்துட்டு போட்டு விடுங்க தம்பி. ஏல நீ போட்டு குடுறா.
மா வேண்டாமா, எனக்கு அது உறுத்திட்டு இருக்கு, சும்மா போட்டு கொடுத்து போட்டு கொடுன்ட்டு போமாங்கிட்டு. ஏக்கா போட்டுலாம் கொடுக்க முடியாது. அப்படி போட்டு கொடுத்துதான் இதை வாங்கிட்டு போனோம்னா நான் கொடுக்க மாட்டேன். அப்புறம் அதையும்
சரிடா சரிடா, சரி வேண்டாம். என்னடி கையெழுத்து கேட்டுக்கிட்டு இருந்தா இப்ப வேண்டான்னு சொல்லிட்டு கிளம்புற? கையெழுத்து போட உனக்கு வேணாமா? போடணும் தாம்மா. எல்லாரும் இப்படி சொல்லும்போது என்ன பண்றது? எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க. உனக்கு கையெழுத்து போடணும் தானே, போட்டா நான் போட்டு தரேன், அவனும் போட்டு கொடுப்பேன், அடுத்து அவளும் போட்டு தருவா, எல்லாரும் போட்டு தரோம்.
ஐய என்ன இது, என்ன பழக்கங்க இதெல்லாம்? கையெழுத்து கேட்டுக்கிட்டு சே, இப்படிலாம் இருக்கவே கூடாதுங்க. ஏங்க சொத்து பத்திரத்தை நீங்க கொண்டு போற, நான் கொண்டுட்டு போவா?
இல்லை இல்லை, நானே போறேன்.
அக்கா மாமாக்கு டைம் ஆகும், கிளம்புக்கா, ஃபோன் வேற வந்துட்டே இருக்கு.
ம் சரிடா, சரி போயிட்டு வரேன்.
இதுக்கு போய் கையெழுத்து போட்டுக்கிட்டு என்ன மச்சான் இதெல்லாம்? சும்மா அமுச்சு விடுவீங்களா நீங்களும் அதுக்கு அவங்க சொல்றாங்கன்னு கையெழுத்து போட்டுக்கிட்டு? இல்லை மச்சான், எனக்கு ஒன்றும் ஆசையெல்லாம் கிடையாது, அக்கா தான் கேட்கவே மாட்டேங்குது, அதனால தான் கொஞ்சம் கோவமாயிட்டு. சரி அதனால ஒன்றும் இல்லை. சரி வாங்க உட்காருங்க. பிரியா அவங்க அண்ணாக்கு காஃபி போடு, சாப்பாடு போடு.
என்னென்ன விஷயம் திடீர்னு வந்திருக்க? காஃபி போட்டு வரவா?
பரவாயில்லம்மா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
என்னண்ணே திடீர்னு வந்திருக்க?
சும்மா தான் இந்த வழியாக வந்தேன், உன்னை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கியா? பிரியா மச்சான் கூட பேசிட்டு இரு, ஒரு இமீடியட் கால் பேசிட்டு வரேன்.
ஆ சரிங்க போங்க.
ஆ சரி பேசு.
அண்ணே ஒரு விஷயம், நல்ல நேரத்துக்கு வந்த தெரியுமா? ஆனால் எனக்கு மட்டும் டவுட்டாக இருக்குனே. ஏன்னா கையெழுத்து யாராவது கேட்பாங்களா? இவங்க ஒரு ஆள்கிட்ட மட்டும் கையெழுத்து கேட்காம எங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கிட்டையும் கையெழுத்து கேட்குறாங்க அப்படின்னா இதில் ஏதோ உள்குத்து இருக்குனே. எனக்கு ஆனால் சந்தேகமாக இருக்குது. நான் இவர்கிட்ட அப்பவும் சொன்னேன், பத்திரம் ஏதாவது ரெண்டு எடுத்துக்கிட்டு வீட்டு பத்திரத்தோன்னு ஒரு இடத்து பத்திரத்தை எடுத்துக்கிட்டு மிச்சத்தை வேணா கொடுங்க கொடுங்கன்னு நான் எவ்வளவோ சொன்னேனே, இவர் கேட்கவே இல்லை. அக்கா தானே மாமாக்கு ஹெல்ப் பண்ணுறது தானே, மாமா எவ்வளவோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு, அக்கா எவ்வளவோ பண்ணியிருக்கு, நான் கொடுக்க தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பாட்டுக்கு கொடுத்துட்டாருனே. நான் சொல்கிறதே கேட்கல. ஆனால் அதுக்கேற்றாப்புல அவங்க கையெழுத்தெல்லாம் கேட்கவும் எனக்கு பெரிய சந்தேகமாக இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தேகமாக இருக்குண்ணே. நல்ல நேரத்துக்கு நீ வந்து கையெழுத்து போட விடலை, இல்லைன்னா எல்லாரும் போட வச்சு வாங்கிட்டு போயிருக்கோம்.
அப்படியாம்மா, இருக்கலாம். நீ நினைக்கிற மாதிரி சந்தேகப்படுறதுக்கு உண்மை இருக்குது. ஆ சரி சரி பார்த்துக்கலாம் விடு. கையெழுத்து இப்போ போடலைல்ல, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். கையெழுத்து எந்த விதத்துலையும் ஏதாவது வேற மாதிரி வந்து இதுக்கு போடுங்க அதுக்கு போடுங்கன்னு வந்து கையெழுத்து கேட்டாலும் போடக்கூடாது. உன் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி வைமா, யாருமே போட்டுறாதீங்க சரியா?
எங்கேனே அவரு நான் சொன்ன கேட்கவே மாட்டேங்கிறார். என்ன அண்ணங்காரனும் தொங்கச்சிக்காரியும் ஏதோ கொச கொசன்னு பேசுகிற அளவு, ஆனால் என்னன்னு நம்ம காதுக்கு விழுக மாட்டேங்குதே. அப்படி என்னத்தை ரெண்டு பேசுதுகன்னு தெரியல. என்னன்னு கேட்டாலும் நம்மக்கிட்டயா சொல்ல போகுதே, சொல்லாதுக. பார்ப்போம்.
உன் மாமியார் நம்ம என்ன பேசுகிற ஏது பேசுகிறேன்னு காது ஃபுல்லாக இங்கே வச்சுக்கிட்டு இருக்கு, கேட்குமா?
கேட்காதுண்ணே, இங்கே பேசுறதுக்கு கேட்காது, நான் மெதுவாக தானே பேசுகிறேன். அது மாதிரி எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குண்ணே. நல்ல நேரத்தில் நீ சாமி மாதிரி வந்த.
அண்ணன் எப்போ உனக்கு உதவியாக இருப்பேம்மா. சரி சரி, பாப்பா நல்லா இருக்குல்ல, ஸ்கூல் போயிடுச்சா, அழுகாம போகுதா?
இங்கேனே டெய்லிக்கு கொஞ்சம் அழுக தான், அழுதுகிட்டே தான் போகுது.
கொஞ்ச நாள் அப்படி பண்ணும், போக போக சரியாயிடும். சரிம்மா அண்ணன் நான் கிளம்புறேன். இந்த விஷயத்தை பற்றி நீ எதுவும் பயப்படாத. கையெழுத்து போடலைல்ல, எப்போ இருந்தாலும் கையெழுத்து எதுக்கு கேட்டாலும் போடாதீங்க.
இல்லைண்ணே, கொஞ்சம் உள்ளுக்குள்ளே பயமாக தான் இருக்குது. இது பாட்டுக்கு பத்திரம் எல்லாம் அது பேருக்கு மாற்றிருச்சுன்னா.
அதுக்கு தான் சொல்கிறேன், கையெழுத்து நீங்கள் போட்டுறாதீங்க.
பண்ணாலும் பண்ணுனே. இது சொத்து பிசாசு பண பிசாசு பிடிச்சது, கண்டிப்பாக பண்ணும். எப்படா அங்கே உள்ளதெல்லாம் சுருட்டிட்டு போகலான்ற ஐடியாவில் எப்போ பார்த்தாலும் இருக்கும். அதனால இது பண்ணுறதுக்கு ஐடியா நிறைய இருக்குண்ணே, வாய்ப்பும் நிறைய இருக்குது, எனக்கு நல்லாவே தெரியும்.
விடுமா வீடு, பார்த்துக்கலாம். நம்மளை மீறியா போயிட போது, பார்த்துக்கலாம் வீடு. சரியா? இதை பற்றி நீ ஒன்றும் கவலைப்பட்டுட்டு இருக்காத. இதை பற்றி அவர்கிட்ட நீ சண்டையும் போடாத. ஏன்னா அவருக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. பாசம் கண்ணை மறைக்குதுமா. அதனால நீ என்னதான் சொன்னாலும் அவருக்கு எதுவும் புரியாது. நீ இப்போதைக்கு எதை பற்றியும் பேசிக்காத. அப்புறம் உனக்கும் அவருக்கும் தான் சண்டை வரும்.
உண்மைதானே, எனக்கே தெரியும். அதனால தான் நான் பெருசாக இப்போதைக்கு எதுவும் காட்டிக்கிறல. அப்போவும் நான் ஒளிவு மறைவாக தான் பேசினேன், ஆனாலும் அவருக்கு புரிய மாட்டேங்குது. சரிண்ணே, நான் பார்த்துக்கிறேன். சாப்பிடாம கூட போகிறேன்.
பரவாயில்ல பிரியா, நான் இன்னொரு நாள் வரேன். சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
ஆ ஓகேண்ணே. பாட்டி, என்ன குழம்பு உங்கள் வீட்டில்? என்னத்தை வச்சேன் போ. 4 கத்திரிக்காய் கிடந்துச்சு, 2 உருளைக்கிழங்கு கிடந்துச்சு. பக்கத்தூட்டு மரத்தில் ஒரு முருங்கைக்காய் தெரியாமல் பிடுங்குனி மூணையும் போட்டு புளி குழம்பு கார குழம்பு மாதிரி துளிக்கூண்டு வச்சேன். அதைத்தான் சாப்பிட்டு இப்படி வந்து நீ என்ன பண்ணுறன்னு. நீ இல்லாமல் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி போர் அடிச்சிச்சு. நீ இப்போ வந்தது நல்லா இருக்கு. உங்கள் வீட்டில் என்ன உன் பேத்தி உன் மவ யாரையுமே காணும், ஊருக்கு போயிட்டாளுவலா? நீனும் கூடால போகணுன்னு நீ போலையா, இங்கே இருக்கிற? நான் கூட அவளுகளை காணுன்னோன்னு நீயும் ஒரு வேளை ஊரை பக்கம் போயிட்டியோன்னு நினச்சேன். இல்லட்டி நான் போகல. என்னத்துக்கு அங்கே போய் சிரமத்தை கொடுத்துக்கிட்டு நம்ம வாட்டுக்கு நம்ம மாவன்ட்டே இருக்கலான்னு சொல்லி முடிவு பண்ணி நான் இங்கேயே தங்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால நான் போகல பார்த்துக்க. என்ன செய்ய போகிறோம் அங்கே போய், நம்ம வாட்டுக்கு இங்கே இருப்போம். என் மவளும் பேத்தி 2 பேர் மட்டும்தான் போனாலுவ. அவளோட மட்டும்தான் போய் பஸ் ஏற்றி விட்டு வந்தேன். நான் போகல, இனி இங்கே தான் இருக்க. சரியா போச்சு. சரிதான். என்ன ஒன்றும் ஒரு கவலை, உன் மவனுக்கு ஒரு புள்ள இருந்தால் போதும். அது ஒன்று தான் கவலையாக இருக்குது எனக்கு கூட. எனக்கே இப்படி கவலை இருக்கும்போது உனக்கு இருக்காதா என்ன? உனக்கு அதுக்கு மேலே கண்டிப்பாக கவலை இருக்கத்தானே செய்யும். ஆ இருக்க தான் செய்யுது. என்ன செய்யறது, நம்ம கையில் எதுவும் இல்லையே. கடவுள் கொடுக்குறப்ப தானே கொடுக்க முடியும். நம்ம எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. பாவம் அதுங்களுக்கு ஆஸ்பத்திரி செலவு கூட பண்ண முடியாமல் இருக்குது. என்ன செய்ய, காசு வேணும்ல. அதுக்கும் போகலை, ஒன்றும் போகலை, பேசாமல் இருக்காக.
ஆமாம், நாமளாக சொல்ல முடியும். நம்ம சொல்கிறதுக்கு வேலை இல்லை. சொன்னால் எங்கே சண்டை தான் வருது. என்னத்துக்கு வம்புன்னு வாயை மூடிட்டு நம்ம வாட்டுக்கு இருந்துடுறது போ. அப்படி இருக்காத, நான் சொல்கிறத முதல்ல கேளு. என்ன இங்கே வாரு, என்ன செய்கிற தெரியுமா? இப்படி எத்தனை நாளைக்கு குழந்த இல்லை குழந்த குட்டி இல்லைன்னு 2-3 வருஷம் ஆச்சு, இப்போ வரைக்கும் இல்லை. இவளை வச்சுக்கிட்டு நீ என்ன செய்ய போகிற? இவளை வேண்டான்னு அங்கிட்டு வெட்டி விட்டு வேற ஒரு பொண்ணை பார்த்து உன் மவனுக்கு கல்யாணத்தை மூடி. இப்போ நீ இவளை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிக்கிட்டு போனாலும் செலவு மேலே செலவு பண்ணி உன்னால் முடியாது செலவு பண்ண. என்னத்துக்கு உனக்கு இழுத்துட்டு இருக்க? வேண்டான்னு முடிவெடுத்துரு. அவங்க அம்மா வீட்டில் கொண்டே விட்டுற சொல்லு. வேண்டான்னு முடிவெடுத்து வேற ஒரு பொண்ணை பார்த்து கெட்டி வைப்பியா? இப்போதான் ஆஸ்பத்திரிக்கு அனுப்புகிறாளாம் ஆஸ்பத்திரிக்கு. நீ சொல்கிறதும் கரெக்டு தான். எனக்கு அந்த ஐடியா தோணுதுதே. என்னமோ அவளை எனக்கு சுத்தர பிடிக்க மாட்டுக்கு.
என்ன பண்றியா அக்காவும் தங்கச்சியும்?
எப்பா வாடா, ஒரு விஷயந்தான் பேசிக்கிட்டு இருந்தோம் ரெண்டு பேரும். அதுக்கு நீ ஒத்து போகணும்.
என்னம்மா, என்னத்துக்கு ஒத்து போகணும்? எனக்கு ஒன்றும் புரியலையே, என்ன விஷயம்?
ஐயா, பிள்ளை இல்லை பிள்ளை இல்லைன்னு 3 வருஷம் ஆச்சு. இதுக்கப்புறமும் குழந்தை இருக்குன்னு நீ நினைக்கிறியா?
இருக்குமா, நீ வேணா பாருமா. அதெல்லாம் கடவுள் நம்பிக்கை எனக்கு நிறையவே இருக்கு, கண்டிப்பா கொடுப்பாரு. நீ வேணா பார்த்துக்கிட்டே இரு, அப்புறம் சொல்லுவ.
அட யாரா நீ? சும்மா எப்போ இருக்கு அதெல்லாம் இனிமே இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. சும்மா உன் வேலையை பாரு. இங்கே வாரு, நமக்கு தெரிஞ்ச ஊர் பேரெல்லாம் எல்லாம் சொல்லி வைப்போம். பொண்ணு இவளை கொண்டு அவங்க அம்மா வீட்டில் தள்ளிட்டு வந்துரு. வேண்டான்னு முடிவெடுறா. எத்தனை வருஷத்துக்குடா இனிமேல் ஆஸ்பத்திரி செலவெல்லாம் நம்மளால் பண்ணவும் முடியாதுடா. நீ வேண்டான்னு விட்டுட்டு வந்துரு. வேற ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்க. பிள்ளை விட்டு இருக்கும், எனக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்ல. நான் இருக்கிற வரைக்கும் என் மவனுக்கு பிள்ளைய பார்த்துட்டெல்லாம் போயிடுவேன்லடா. அதுக்கு தான் ஆசைப்படுதேன். என்ன சொல்கிற நீ?
மா, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
என்னடா சவுண்டு பலமாக இருக்கு? என்ன நினச்சிட்டு இருக்கேன்னா இதைத்தான் நினச்சிட்டு இருக்கேன். என்ன பண்ணணுங்கிற இப்போ? நான் முடிவெடுத்ததான் முடிவெடுத்தது முடிவெடுத்தது தான். உன் வேலை என்னமோ அதை பாரு. எத்தனை வருஷத்துக்கு தான் பிள்ளை இல்லை பிள்ளை இல்லைன்னு சொல்லிட்டு நான் எல்லார்கிட்டையும் ஆஹா இல்லை என் பிள்ளைக்கு, ஆஹா இல்லை என் பிள்ளைக்கு அப்படின்னு நான் சொல்லிகிட்டே தெரிய முடியுமா? எனக்கு அது சங்கடமாக இருக்குது, சரிப்பட்டு வராது. ஆமாம், ஊரில் உள்ளவியெல்லாம் என்ன சொல்கிறாவ? அட இந்த பிள்ளைய எதுக்கு வச்சுட்டு இருக்கிறியா, எனக்கு வேணான்னு விரட்டி விட்டு வேற ஒரு பொண்ணை பார்த்து முடிச்சு விடுங்க அப்படிங்கிறாவ. எத்தனை நாளைக்கு தான் நானும் பார்த்துட்டே இருக்கேன். நமக்கு பிடிக்கல, சுத்தப்படாது. நீ வேணாம், கொண்டு போய் விட்டுட்டு வந்துரு. என்ன சொல்கிற?
மா, தேவையில்லாம பேசிட்டு இருக்க. இந்த மாதிரி பேசுற வேலையெல்லாம் விட்டுரு, அவ்வளோதான் பாத்துக்க. வந்தோட உன் பிரச்சனையை ஆரம்பிச்சிட்டில்ல? ஏற்கனவே இந்த மாதிரி பிரச்சனை பண்ணி தான் அந்த ஊரை விட்டு போனேன், மறந்துட்டியா? இப்ப திரும்பவும் ஆரம்பிச்சிட்டியா? சொல்லுமா, திரும்பவும் ஆரம்பிச்சிட்டேன்னு கேட்டேன்.